என்னம்மா வீட்டெலாம் பூட்டிட்டீங்க?
அப்படியா?
ம்.
எங்கே போகிறோம்னு தெரியாது.
நானும் வரல, நீ மட்டும் வீட்டை பூட்டுற. நான் வரவேன்னா கிளம்பவே இல்லை நான்.
கிளம்பலையா?
ஆ.
இப்போ கிளம்பி வீடியோ எடுக்கிறது யாரு?
நீ தான்.
நானா?
உன்னோட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்னங்க எங்கே கிளம்பிட்டோம்னா, நாங்கள் வந்து பூ மார்க்கெட்டுக்கு கிளம்பிட்டோம். பாப்பாவும் நானும் ஹேண்ட்பேக் எடுக்கல, அதனால இந்த பேக் வந்து இது வந்து நான் எங்கே எடுத்தேன் தெரியுமா?
எங்கள் அம்மாவோட பேக் பார்த்தீங்களா? ஓம் சக்தி கோயிலில் எனக்காக.
ஓம் சக்தி கோயில் பிரியாவுக்கு எடுத்து கொடுத்தது. இப்போ இதில் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. மழை பெய்யுது, அதனால் கொடை
அதனால் கொடை கொண்டு போகிறோம். இன்னும் கொடை விரிக்க தெரியுமா?
அதை நீ விரிச்சு காமி.
ஆ.
இது இப்போ பாப்பாவை காட்டுறேன் பாருங்க. கிளம்பி மேடம் ரெடியாக வீடியோ மேன் அவங்க தான். இன்றைக்கி நாங்கள் பஸ்ஸில் போகிறப்ப எல்லா ஏரியாவும் உங்கள்கிட்ட காமிச்சிட்டே போகிறோம். ஓகேங்களா? இப்படி போயிட்டு இந்தாங்க.
அண்ணா. ம், சரி சரி.
சரி வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்.
தங்கம் கிளம்பிட்டிங்களா?
ஆ, கிளம்பி இப்படி விரிச்சுக்கணும்.
கொடையை விரிங்க பார்க்கலாம். மழை பெய்யுதுல கேமரா தெளிவாக இருக்காது இந்த செல்லில் வந்து. ஏன்னா இது என்னுடைய செல்லு, அவங்க அப்பா செல்லு அவங்க அப்பா கொண்டு போயிட்டாங்களா. இதில் தான் இன்றைக்கி நாங்கள் வீடியோ எடுக்க போகிறோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
எப்படி எப்படி?
சூப்பராக இருக்குது. சரி போகலாமா?
ஆ, வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்.
வாட்ச் கட்டிட்டீங்க, செப்பல் புது செப்பல் போட்டீங்க.
ஆமாம், எங்கள் அப்பா செப்பலை எடுத்து கொடுத்தாரு.
ஓஹோ சார், சூப்பர் சூப்பர்.
அதனால இது வந்து புதுசாக
சரி போகலாமா? என்ன போகலாமா?
பிடிச்சிட்டு வரீங்க.
மகாராணி தான் நான். வண்டி வருது, தள்ளி தள்ளி ஓரத்தில் வா.
இங்கே பாரு, நான்லாம்மா.
நீங்கள் தான் மகாராணி பார், உன்னைய காமிக்கிறேன் பார். நீங்கள் தான் மகாராணி மாதிரி இருக்கீங்க.
இல்லை, எங்கள் அம்மாவுக்கு இப்படி அடிமையாக கொடை பிடிச்சிட்டு வரேன் ஃப்ரெண்ட்ஸ் நான்.
வாங்க இப்போ பாருங்கள், நாங்கள் ஏரியாவை பாருங்கள் எப்படி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் பாருங்க. இதே ரோடு பூ மார்க்கெட்டு. பஸ்ஸில் தான் போகிறோம். பஸ்ஸு வந்துடும் இப்போ 11:45க்கு வந்துடும். வேக வேகமாக நடக்கணும். கொடை பிடிச்சிட்டு வர்றதுக்கு பாப்பா என்கிட்ட, நீங்கள் என்ன மகாராணியாக உங்களுக்கு கொடை பிடிக்கிறேன்னு கேட்குதுங்க பாப்பா.
ஆமாம்.
சரி போகலாமா?
ஆ, போகலாமா? அம்மா, என்னம்மா உன் மேக்கப்லாம் கலையாதா?
மேக்கப் கலையாது.
நீ என்னை பாரு.
பஸ்ஸு வரல. பஸ்ஸு வந்து 11:45க்கு தான் வருமா. நாங்கள் 11:40க்குலாம் வந்துட்டோம். இன்னொரு 5 நிமிஷம் இருக்கு. அங்கே போலீஸ் வந்து வண்டியெல்லாம் மறித்து எல்லாத்தையும் பிடிச்சிட்டு இருக்காங்க அந்த பக்கம் போலீஸு.
ம் ம்
நம்ம அப்படியே இங்கிட்டு திரும்பி நின்றுக்கலாம். ஓகேவா?
ம்.
லாரியெல்லாம் பாருங்க, எல்லாம் நிற்கிது பாருங்க லாரியெல்லாம்.
ஆமாம்
ஏ ஐயோ ஆஃப் பண்ணு போதும். பஸ்ஸு ஏறியாச்சு. பாருங்க தட்டாங்குடி சைடு போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
ஓகேவா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
யோக பிரியாவுக்கு இது ஜாலியாக இருக்கும் போல். என்ன பாப்பா?
ஆமாம்.
போகலாம்.
ஆ.
இதுதான் மையாண்டம்பாளையம் போகிறோம். மையாண்டம்பாளையம்,
ஆமாம். என்ன இல்லை, மயாண்ட பாருங்க.
மையாண்டம்பாளையம் ஏரியா எப்படி இருக்குது?
ஆ, பார்த்தீங்களா?
மழை வருதுக்கு அதுக்கு மோடம் அப்படியே செம்மையாக இருக்குது கிளைமேட்.
ஆமாம், பாருங்க மழை வருது.
சரி போகும்போதே எடுத்துக்கிட்டே போகலாம். ஓகேவா?
ம், ஜாலியாக இருக்கு.
ஜாலியாக இருக்கா?
விற்கிறாங்க.
வேணுமா கொய்யாப்பழம்?
ஆமாம், வேணும்.
வாங்கிக்கமா
ம். சரி, வேற ஏதாச்சும் ஒன்று வேணும்.
கொய்யாப்பழம். வேறு என்ன வேணும்? பஸ்ஸில் போகிற ஒரு அனுபவம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. நான் டெய்லி பஸ்ஸில் தான் வருவேன்.
கார் எடுத்துடலாம் சீக்கிரம்.
ஆ.
சரி வா. ஹேண்ட்பேக் என்ன வச்சிருக்க ஹேண்ட்பேக்குள்ள?
ஹேண்ட்பேக்கில் வந்து கடலை பருப்பு சாப்பிட்டு போகிறோம். உனக்கு வேணுமா?
ஆமாம், எனக்கு ஒன்று கொடு. இந்த பஸ்ஸில் போட்டு அந்த கொடிவேரியில் சாப்பிடுவோம்ல மீன் குழம்பு.
நல்லா இருக்கு. நாங்கள் வருஷ நாள் போகும்போது இப்படித்தான் வாங்கி வச்சுக்குவேன். நான் பழங்கள் தான் வாங்கி வச்சு சாப்பிடுவேன். சரி, சாப்பிட்டுட்டே போகலாம் வா.
ஆமாம்
என்ன யோகப்பிரியா, மொக்கு மொக்குன்னு மொக்குறியே,
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
ஜாலியாக இருக்கா? எப்படி பஸ்ஸில் போகிற அனுபவம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
செம்மையாக இருக்கா? போய்கிட்டே போகலாம். திருப்பூர் போகிறோம். திருப்பூர் பூ மார்க்கெட்.
பாருங்க, இந்த ஏரியெல்லாம் பாருங்க.
திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட். பஸ்ஸெல்லாம் வெளியில் வருதா?
ம் ம்
எப்படி இருக்கு பஸ் ஸ்டாண்டு? புதுசா? இதுதான் திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்.
நாங்கள்
நம்ம இறங்க போகிறது வந்து வளர்மதி ஸ்டாப்பில் இறங்குவோம். அதாவது பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி ஸ்டாப்பில்.
ம்
பஸ்ஸெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அங்கே வரைக்கும் எடு, அங்கே வரைக்கும் பஸ் ஸ்டாண்ட் தான்.
ம்
இங்கே இருந்து
பாருங்க, அங்கே இதுவே பஸ். இதுதான் நம்ம ஊருக்கு போகிற பஸ்ஸு, திருப்பூர் பஸ்ஸு.
நாங்கள் போகிறது திருப்பூர். இது திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு, புது பஸ் ஸ்டாண்டு. பஸ் போகுது மதுரை பஸ் ஸ்டாண்ட்.
எங்கள் அம்மா ஊர் வந்து எங்கே போனோம்னா தேனி பஸ் ஸ்டாண்டில் இருக்கும்.
தேனி தேனி இந்த பஸ் ஸ்டாண்டு பாரு, இவ்வளோ பெருசாக இருக்கு, தெரியுதா?
ஆ தெரியுது, எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டு.
ஆமாம்,
இன்னும் அடுத்து போக போக அதுக்கு அடுத்து என்ன சாந்தி தேட்டர், அப்புறம் வந்து மேட்டுப்பாளையம், அப்புறம் புஷ்பா தேட்டர், அப்புறம் வளர்மதி ஸ்டாப்பில் தான் நான் போய் இறங்குவோம். ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் போகலாம்.
எந்த வழி?
ஸ்டாப்புக்கு வந்தாச்சு. இன்னும் பூ மார்க்கெட்டுக்கு போகணும். மழையை பாருங்கள் எப்படி மழை பெய்யுது. அதனால சரி பூ மார்க்கெட்டுக்குள்ளே போய் நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்.
ம்
மழை நல்லா இப்போ பிடிச்சிருச்சு. இப்போ வளர்மதி ஸ்டாப்கிட்ட வந்து இறங்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் புது பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஸ்டாண்டு. பூ மார்க்கெட்டு போயிட்டு அப்புறம் பழைய பஸ் ஸ்டாண்ட் போய் தான் நம்ம பஸ் ஏறணும். அதையும் காட்டுறோம். சரி வாங்க பூ மார்க்கெட்டுக்கு போயிடலாமா தங்க?
ம்
சரி நடங்க. சரி இப்போ இந்த பூ மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம உள்ளே போயிடலாம் பூ மார்க்கெட்டுக்குள்ளே. இதே பூ இன்னைக்கு பூ விலையெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க போய் பார்க்கலாம். எவ்வளோப்பா?
40 50க்கா.
எவ்வளோங்க பச்சை மிளகா?
ஏங்க பச்சை 500 ரூபா.
1/4 கிலோ.
போதும் போதும், ரொம்ப
பூவெல்லாம் வாங்க முடியாது, அவ்வளோ ரேட்டு, கூட்டம் வேறு அதிகமாக. ஃப்ரெண்ட்ஸ் பூ வாங்கியாச்சு. மல்லிகைப்பூ வாங்கலை. மல்லிகைப்பூ 1/4 கிலோ 1000 ரூபா, முல்லைப்பூ 1/4 கிலோ 500 ரூபா, 1 கிலோ 2000 ரூபா, மல்லிகைப்பூ 4000 ரூபா.
அப்புறம் மார்கழி மாசம்லாம் எத்தனை விலை இருக்கும்?
நான் பூ என்ன வாங்கணும்னு பார்த்தீங்களா? இது வந்து சம்மங்கி 40 ரூபா, செவ்வந்தி ஒரு 20, 20, இது 30 ரூபா, இது ஒரு 1/4 கிலோ 50 ரூபா.
எலுமிச்சம்பழம் ஒரு 20 ரூபாய்க்கு எலுமிச்சம்பழம் வாங்கினேன். அப்புறம் கடலை ஒரு 50 ரூபாய்க்கு அங்கேயே வாங்கியாச்சு. வளர்மதி ஸ்டாப்லேயே கடலை ஒரு 50 ரூபாய்க்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன், போதும். இதோ இந்த பூவை வச்சு நம்ம சாமிக்கு வச்சுக்கலாம், தலைக்கு வச்சுக்கலாம். வீட்டில் வர செம்பருத்திலாம் பூக்குதுல, போதும். ஏன்னா நம்ம மல்லிகைப்பூ அதெல்லாம் வாங்க முடியல, வேண்டாம். 1/4 கிலோ வாங்கினோம்னா 1000 ரூபா, 500 ரூபா,
ம் ம்
250 ரூபா. அதனால் வாங்கலை. சரி நம்ம போகலாமா? போய் ஏதாவது சாப்பிட்டு அப்படியே கிளம்பலாம்.
ம்
வாங்க வாங்க, அப்படியே வந்து காமி ஏரியா எப்படி இருக்கும் பாருங்க. இது வந்து பெருமாள் கோயில், ஈஸ்வரன் கோயில் வீதின்னு வாங்க. இந்த பக்கம் தான் நம்ம மளிகை மசாலாவுக்கு வந்து ஜாமான்லாம் இங்கே தான் ஒரு ஸ்டோரில் வாங்குவோம். வாங்க பார்க்கலாம் அப்படியே.
ஆ
இதுதான் ஈஸ்வரன் கோயில், பெருமாள் கோயில். உள்ளே போனோம்னா பெருமாள் கோயில் இருக்கும், அந்த பக்கம் ஈஸ்வரன் கோயில்.
ஆனால் அதை வந்து பூட்டி இருக்காங்க.
பூட்டி நேரம் மதியானம் ஆயிடுச்சு, 1:30 ஆயிடுச்சு. இங்கே பூ வாங்கியாச்சு வருங்க.
ம்
வாங்கிட்டு கிளம்பியாச்சு. போய் பேக்கரியில் ஏதாவது சாப்பிட்டு, விளக்கு வந்து நம்ம ஊர்லேயே வீட்டில் விளக்கு இருக்குது, அங்கேயே வாங்கிக்கலாம்.
ம்
விளக்கு வாங்கலான்னு பார்த்தா மழை பெய்யுது.
இன்னும் இன்னும் மார்கழி மாதம்லாம் வந்தால் எவ்வளோ கூட்டமாக இருக்கும்.
அப்போ பூ கொஞ்சம் கம்மி இருக்கும் பாப்பா. ஆனால் இன்னைக்கு வந்து முகூர்த்த நாள், நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த நாள், அதனால தான் பூ விலை ஜாஸ்தி. போதும், இந்த பூவே போதும்ல?
அப்பா வாங்கிட்டு வருவார்ல சந்தையிலேருந்து.
போதும் போதும். அடே அப்போ இதே 200.
சந்தையிலேருந்து வாங்கிட்டு வருவார்.
சரி 200 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. 50 50 100 150 200 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. சரி போகலாம்.
தீபாவளிக்கு தான் நம்ம மல்லிகைப்பூலாம் வாங்கினோம்.
மல்லிகைப்பூ வாங்கினோம் நல்லா. அப்போ வந்து கால் கிலோ 50 250 ரூபா. இப்போ கால் கிலோ 1000 ரூபா. அப்பா போகலாமா?
ம் சரிம்மா. ம்
சரி வாங்க, அப்படியே போய் அப்படியே பஸ் ஸ்டாண்டு போகலாம். பழைய என்ன பழம் வேணும்?
வாங்கி தரியா?
ஆப்பிள் வேணுமா? ஆரஞ்சு வேணுமா?
ஆப்பிள் வேணும்.
1 கிலோ வாங்கலாமா?
ம் வா போய் வாங்கி
சரி வா, போய் வாங்கிட்டு போகலாம். அங்கே வா, என்னமோ நிற்கிறாங்க, அங்கே போகலாம்.
வா போகலாம். வா போகலாம்.
கடலக்காய் வாங்கியாச்சு. கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகணும்.
ஓ, அந்த பக்கம் போனால் சாப்பிட்றதுக்கு இடம் இல்லை.
உனக்கு சாப்பாடு வேணுமா வேண்டாமா?
வேணும்.
என்ன வேணும்?
நூடுல்ஸ்.
ஆ சரி வா.
நூடுல்ஸ் வேணாம், வெஜ் ரைஸ்.
சரி வா, அந்த பக்கம் மாறிக்கலாமா?
ம்
ஆ மாறிட்டு பார்க்கலாம். கேக்கு ப்ரெட்டு வாங்கி போகலாமா?
ஆ வா, பிரெட் வாங்கலாம்.
இது எவ்வளோங்க? என்ன வேணும்?
ஏதாச்சும்
சரி வெஜ்ஜு நூடுல்ஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். காளான் ஒன்று போதில்ல? அம்மாவுக்கு காளான் வந்துருச்சு. இந்த மொதல் உனக்கு
உனக்கு தான்.
சூடாக இருக்கு. காளான் ஃபுல்லாகவே காளான் தான் இருக்கு. நல்லா இருக்கு.
நாங்கள் வேற கடைக்கு வந்துட்டோம்.
எப்படி இருக்கு?
ம்
நல்லா இருக்கா காளான்? சரி உனக்கு வரும் வெஜ்ஜு நூடுல்ஸ். இங்கே வந்து வெஜ்ஜு நூடுல்ஸ் பாப்பாவுக்கு. எப்படி இருக்கு?
சாப்பிட்டு பாரு.
சூப்பராக இருக்கும், உண்மையாக நல்லா இருக்கும்.
சாஸ்.
சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து காளான், பாப்பா வந்து வெஜ்ஜு நூடுல்ஸ். அவ்வளோ சாப்பிட்டு எங்கள் வீட்டுக்கு போக வேண்டியதுதான். எப்படி தங்கம் இருக்குது? எப்படி இருக்குது? சாப்பிடு.
ஆமாம், நான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றது.
சாப்பிடு சாப்பிடு. டேஸ்ட்டாக இருக்கான்னு சொல்லு. ம்.